கடல் நீரில் வளர்வது போல தோன்றினாலும் காடுகளில் உள்ள நீரில் வளரும் மரங்கள் நன்னீர் எனும் நல்ல நீரில் மட்டுமே வளரும் தன்மை கொண்டவை. இவற்றின் அடிப்பரப்பு நிலத்துல இருந்தாலும் வேர் பகுதிகள் படர்ந்து விரிந்து மண்ணின் மேலே காணப்படும். பல வகையான மரங்கள் குறைந்த வளம் கொண்ட இந்த மண்ணுல நல்லா வளரும். உலகின் பல இடங்கள்ல இது போன்ற காடுகள் காணப்பட்டாலும் நமது நாட்டில்தான் உலகிலேயே இரண்டாவது பெரிய அலையாத்தி காடுகளாக சிதம்பரம் நகரை அடுத்த பிச்சாவரம் சதுப்பு நில காடுகள் திகழ்கிறது. அலையாத்தி காடுகள் கடல் அலைகள், கடல் அரிப்பிலிருந்து மட்டும் நிலத்தை காக்கல. கடல்கோள் எனும் பனைமர உயரத்திற்கு மேல் எழும்பும் பேரலைகளின் சீற்றத்துல கடலோர கிராமங்கள் அழிந்து விடாமல் எத்தனை வேகத்துல அந்த பேரலைகள் வந்தாலும் சமாளிச்சு அவற்றின் வேகத்தை குறைத்து பாதிப்பை போக்குறதுல சிறந்த எல்லை காவலனா திகழுது. மேலும் இந்த காடுகளில் உள்ள மரங்கள் மணிக்கு 150 கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசினாலும் எந்த பாதிப்பும் அடையாமல் அவற்றை எதிர்த்து நிற்கும் ஆற்றல் மிக்கவை. இந்த காடுகள்ல நூற்றுக்கணக்கான வகைகளில் மரங்கள் இருந்தாலும் சில மரங்கள் நெடு நாட்கள் வளர்ந்து பயன் தரும் இயல்புடையவை. அதில் சில தில்லை மரம் மற்றும் சுரப்புன்னை மரங்கள். இவை உட்பட அநேக மரங்கள் இந்த நீர்நிலைகளில் வாழும் தன்மை உடையவை.